கமலை ஃபாலோ செய்யும் மோகன்லால் விஷயம் இதுதானா? இவங்க என்ன அந்த மாதிரியானவர்களா? தமிழ் திரையுலகில் கமலஹாசன் ஒரு லெஜண்ட் என்றால் மலையாள திரையுலகில் மோகன்லால் ஒரு லெஜண்ட். இன்றளவும் திரையுலகையும் நடிப்பையும் விட்டு விலகாமல் இளமை காலத்தில் இருந்தது போன்ற ஒரு துள்ளலுடன் தான் தற்போதும் திரையில் ஜொலித்து வருகின்றனர். திறமைகளில் இருவருமே சளைத்தவர்கள் இல்லை என்பது போன்று நடித்தும் வருகின்றனர். கமல்ஹாசன் நடிகராக மட்டுமின்றி கதாசிரியர், இயக்குனர், பாடலாசிரியர், பின்னணி பாடகர், நடன அமைப்பாளர் என பன்முகத்தன்மை கொண்டவராக விளங்குகின்றார். கமலஹாசன் தமிழ் தவிர ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், வங்காளம் ஆகிய மொழி திரைப்படங்களிலும் இவர் நடித்து பெயர் பெற்றவர். மேலும் ராஜ்கமல் பிலிம்ஸ் என்ற திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தையும் நடத்தி வருகின்றார். நடிப்பில் இப்படி என்றால் அரசியல் வாழ்க்கையிலும் தன்னை பிரவேசித்துக் கொண்டவர். இதேபோன்று மலையாள திரையுலகில் இவருக்கு நிகர் இவர்தான் என்ற வகையில் மோகன்லால் என்று அழைக்கப்படும் மோகன்லால் விஸ்வநாதன் நாயர் ஒரு நடிகர் மட்டுமின்றி தயாரிப்பாளர் மற்றும் பாடகராகவும் திகழ்ந்து வருகின்றார். இந்திய சினிமாவில் தனது இயல்பான நடிப்பிற்காக நன்கு அறியப்பட்டவர். அவர் வெளிவராத திரைப்படமான திரனோட்டம் என்ற படத்தின் மூலம் இவர் அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அவரது முதல் வெளியீடான மஞ்சள் உரிஞ பூக்களில் முன்னணி வில்லனாக நடித்தார். இப்படி பன்முகத்தன்மை கொண்ட மோகன்லால் ஒரு படத்திற்கு சுமார் இருபது கோடிக்கு மேல் சம்பளம் பெறுவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று நடிகர் கமலஹாசனும் ஒரு படத்திற்கு குறைந்தது ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளம் பெறுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர்களுடைய சுயசரிதை அனைவருக்கும் தெரிந்தது என்றாலும் இருவருக்கும் இடையே இருந்த ஒரு விஷயம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த தகவல் தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் என அனைத்து மொழிகளிலும் சின்ன திரையில் ஜொலித்து வரும் நிகழ்ச்சி என்றால் அது பிக்பாஸ் தான். இந்த வீட்டிற்கு சென்றுவிட்டு வருபவர்களின் வாழ்க்கை ஏதோ ஒரு வகையில் முன்னேற்றம் என்றே கூறப்படுகிறது. அப்படி உலகெங்கிலும் பிரபலமான நிகழ்ச்சியான பிக் பாஸை தமிழில் கமலஹாசனும் மலையாளத்தில் மோகன்லாலும் தொகுத்து வழங்கி வருகின்றனர். பிக் பாஸ் நிகழ்ச்சியை மலையாளத்தில் துவங்கியதிலிருந்தே அதை மோகன்லால் தான் தொகுத்து வழங்கி வருகின்றார். இந்த நிலையில் ஏன் மோகன்லால் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறீர்கள் என பலமுறை கேட்டதற்கு மௌனம் சாதித்து வந்தார் மோகன்லால். பின்னர் அதற்கான விளக்கத்தை பிக் பாஸ் ஆறாவது நிகழ்ச்சியின் இறுதி நிகழ்ச்சியில் தெரிவித்தார். படங்களில் நான் பலவிதமான கேரக்டர்களில் நடித்து ரசிகர்களை கவர ஏராளமான வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம்தான் நான் நானாக உங்களை கவர வேண்டிய சவால் கிடைக்கிறது. பெரிய சவாலாக இருந்தாலும் அந்த விஷயம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என தெரிவித்தார். இதனால்தான் நான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறேன் என கூறினார். இது மட்டுமின்றி தமிழில் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடங்கியதிலிருந்து நடிகர் கமலஹாசன் தான் தொகுத்து வழங்கி வருகிறார். இந்த நிகழ்ச்சியை ஏன் நீங்கள் தொகுத்து வழங்குகிறீர்கள், இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் என்றும் திரையில் இருக்கும் உங்களுக்கான வேலைகளை பார்க்க வேண்டும் என ரசிகர்கள் பல முறை கூறியும் கமல் கேட்கவில்லை. இந்த சவால் நிறைந்த பிக் பாஸை தொகுத்து வழங்கி கொண்டுதான் இருக்கிறார். இது வெறும் சம்பளத்திற்காக மட்டும் இல்லை என்றும் அதில் சவால்கள் அதிகம் உள்ளது என்றும் பிக் பாஸ் மேடையில் கமலஹாசன் வேறு யாராகவோ இல்லாமல் கமலாகவே மக்களை கவர்ந்து வருகிறார். அது அவருக்கு பிடித்த விஷயம் என்பதால் தான் இந்த நிகழ்ச்சியை விட மனசு இல்லை.
அதுபோன்றுதான் நானும் என் மோகன்லால் விளக்கம் அளித்துள்ளார். இருவருக்கும் இந்த விஷயத்தில் ஒற்றுமை என மோகன்லால் தெரிவித்தார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.